இன்றைக்கி காலை டிஃபன் ஓமமும் கொத்தமல்லி போட்டு மஞ்சள் பொடி போட்ட பூரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். அதுக்கு சைடிஷ் பெரிய வெங்காயம் மூணு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, ஒரு பத்து பல் பூண்டு பெருசாக இருக்குது அதையும் நறுக்கி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கால் கிலோ உருளைக்கிழங்கு. இப்போது உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம் ஹோட்டல் ஸ்டைலில். இப்போது மசாலா செய்ய போகிறோம், பூரி மசாலா. அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். தவா வச்சாச்சு. தவா காயட்டும். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து. கடுகு நல்லா பொரியுது, சவுண்டு வருது பாருங்கள். இப்போ ரெண்டையும் சேர்த்து போடுறோம். இப்போ ரெண்டும் செவந்துடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் போடுறோம். அப்படியே பூண்டு, அது கூட மூணு பெரிய வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். அதான் மசாலாவுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதக்க வதங்க சீக்கிரமாக வதங்கணுன்னா அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், கல் உப்பு. இப்போது கால் கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அப்படியே போடும்போது அப்படியே இப்படி நசுக்கணும். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு தேவையான அளவு தண்ணி. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம் வேகிறதுக்காக மூடிட்டு ரெண்டு நிமிஷம் ஆனதுன்னு பார்க்கலாம். ஹோட்டல் ஸ்டைலுன்னு உங்களுக்கு சொன்னேன். ஆனால் இப்போது அதுக்கு ஸ்டை அந்த இதுக்கு வந்து கொ பொட்டுக்கடலை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைச்சி அதில் சேர்க்கணும். இப்படி தான் ஹோட்டல்லலாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் பொட்டுக்கடலையை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலையை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசாலா நல்லா வெந்திருக்கு. இப்போ இறக்குற டைமில் இதை கொஞ்சம் கொட்டணும். நம்மளுக்கு ஹோட்டலில் சாப்பிடும்போது கொஞ்சம் குழ குழப்பாக அப்படி கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த உடச்சக்கல்ல பொ பொட்டுக்கடலையை நம்ம அரைச்சி போட்டால் இப்படி ஆகிடும். அது மேலே கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். இப்போ கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சு. இவ்வளோ கட்டி சாப்பிட்டா நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி கொட்டி ஊற்றிருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போது ஓமம், மஞ்சள் பொடி, கொத்தமல்லி போட்டு பிசைஞ்ச பிசைஞ்சு பூரி திரட்டி வச்சுருக்குறோம். இப்போ எண்ணெய் காயுது. இப்போ பூரி போடுறோம். இந்த மாதிரி ஓமம் போட்டு சும்மா பூரி செஞ்சு சாப்பிட்றத விட ஓமம், கொத்தமல்லி, மஞ்சள் பொடி உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அந்த மாதிரி பூரி செய்யறத விட இந்த மாதிரி பூரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு பூரி மசாலா நீங்களும் செஞ்சு பாருங்கள்.